புத்தாண்டு வருடத்தில் வரக்கூடிய முதல் நாள் உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரக்கூடிய ஒரு நாள். இந்த நாளை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவாங்க. சிலர் கோவிலுக்கு போவாங்க, சிலர் கடற்கரைக்கு போவாங்க, சிலர் குடும்பத்தோடு இருக்க விரும்புவாங்க, சிலர் வந்து நண்பர்களோட இருக்க விரும்புவாங்க. இது எல்லாம் இயல்பா செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதை தாண்டி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தை செய்வோம். அதுதான் புத்தாண்டில் இருக்கக்கூடிய தீர்மானங்கள் அப்படிங்கிறது. இந்த வரக்கூடிய இந்த 2026 மக்கள் என்ன மாதிரியான தீர்மானங்கள் எடுக்க போறாங்க, அதை எப்படி கடைபிடிக்க போறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். மக்கள் வணக்கம், இது புத்தாண்டில் நான். ஐயா வணக்கம்.
வணக்கம் மேடம்.
உங்களுடைய பெயர்?
நாகராஜன்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் இங்கே தான் சென்னையில் இருக்கேன். Tourist driver, travels driver.
உங்களுடைய பெயர்? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
என் பேர் ஷில்பா வீரபத்ரன். நான் இங்கே சென்னை தான் இருக்கிறேன்.
உங்களுடைய பெயர்?
என் பேர் ஸ்வேதா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருத்தணினா.
நீங்க உங்களுடைய பெயர்?
சரிகா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஜோலார்பேட்டில் இருந்து.
உங்களுடைய பெயர்?
சையத்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா?
சென்னை.
ஷில்பா, இப்போ வந்து நம்ம வந்து புத்தாண்டு பிறக்குது அப்படின்னு சொன்னா ரெசல்யூஷன் நிறைய எடுப்போம், அதாவது தீர்மானங்கள் எடுப்போம். இப்போ சிலர் வந்து காலையிலே தூங்கி எந்திரிக்கணும், சீக்கிரமா எந்திரிக்கணும், ஜிம் போகணும், அந்த மாதிரி நிறைய ரெசல்யூஷன் எடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்க உங்க சின்ன வயசுல இருந்து சில ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்க. எந்த மாதிரி ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க?
ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னால் நீட் எதுவுமே கிடையாது. எங்கள் அப்பாவோட ஆம்பிஷன் நான் டாக்டர் ஆகணுன்ட்டு. என்னால் டாக்டர் ஆக முடியல.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
என்னோட ஆம்பிஷன் வந்து president of India. At any cost நான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ஆகி தான் தீருவேன்.
கூவுடா. வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன், வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி முருகேசன், வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி Murugesan.
But I am a teacher. So நான் இந்த வருஷம் கண்டிப்பாக நீட் எக்ஸாம் எழுதிட்டு டாக்டர் ஆகணுன்றதுக்காக ஃபஸ்ட் ஸ்டெப் வைக்கலான்னு இருக்கேன். Last year I thought to plan but haven't done so. ஏன்னா ஃபேமிலி இருக்குது, பொண்ணு 10th படிச்சுட்டு இருக்கா, அவளோட படிப்பை பார்க்கணும். அதனால இந்த வருஷம் கண்டிப்பாக எனக்கு உண்டான படிப்பை நான் படிச்சுட்டு நீட் எக்ஸாம் எழுது MBBS பண்ணணுன்ற ஆசை இருக்குது.
கண்டிப்பா ஒரு உறுதியோட இருக்கீங்க.
கண்டிப்பாக. ஏன்னா எல்லா பெண்களும் நினைக்கணும், ஒரு வயசாயிடுச்சு நம்ம என்ன பண்ணுறது, பண்ண முடியாதுன்ட்டு. ஆசையோ லட்சியமோ எது இருந்தாலும் நம்ம சாதிக்கணும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நான் இது வரைக்கும் எடுத்தேன், ஆனால் அந்த அளவுக்கு சரியாக இந்த ட்ரிப் இந்த வருஷம் நிறைய ஸ்ட்ராங்காக எடுக்கணும்னு நான் முடிவாக இருக்கேன். ஆனால் நல்லா எடுக்கணும்னு எதிர்பார்த்துருக்கேன். 25லாம் கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. ஆனால் 26ல் நல்லா பண்ணணும் அப்படின்னு ஒரு இதுவாக இருக்கேன், ஸ்ட்ராங்காக இருக்கேன்.
ஆப்வியஸாக எல்லா இயரும் எடுக்கிற மாதிரி டயட் பிளான் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஏன்னா நான் டயட் இருக்க போறேன்ல.
நான் டேய் நீ
சரி, இப்போ இந்த டயட் பிளான் அப்படின்னா நீங்க எத்தனை நாள் அதை கடைபிடிப்பீங்க? இதுக்கு முன்னாடி எத்தனை நாள் கடைபிடிச்சிருக்கீங்க?
நான் ஒரு 3 months பிடிச்சிருக்கேன், அதுக்கு மேலே முடியல.
ஒரு இப்ப நாமளா எடுப்போம் இல்லையா, 1ஆம் தேதி எடுத்துட்டோம் 5ஆம் தேதியே அதை வந்து மறந்துடுவோம் இல்லையா, அந்த மாதிரி என்னெல்லாம் எடுத்திருக்கீங்க?
டேட் மாதிரிலாம் இல்ல. ரேண்டமா ஒரு டே ஸ்டார்ட் பண்ணிட்டு, அது அப்படியே போவும். அப்படியே முடிஞ்சிரும்.
ஆனா அது மாதிரி வச்சிருக்கீங்க, ஸ்டார்ட் பண்ணும்போது நல்ல பிகினிங் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடையாதா?
ஆ. ஆ. ஆமா.
சரி சரிக்கா, நீங்க சொல்லுங்க, என்ன ரெசல்யூஷன் எடுக்கலாம்னு இருக்கீங்க?
இப்போ நாங்கள் எம்சிஏ ஃபைனல் இயர் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் ஃபஸ்ட்டு ஜாப் தான். இந்த இயர்க்குள்ளே எப்படியாச்சும் ஃபஸ்ட்டு ஜாப் வாங்கிடணும்.
டேய், நீ தானடா கப்பல்ல வேலை வாங்கி தரேன்னு. ஆமண்ணே.
உங்களுக்கான ரெசல்யூஷன் என்னெல்லாம் வச்சிருக்கீங்க?
அப்புறம் கண்டிப்பாக டயட் இருக்கணும். அது எல்லா வருஷமும் எடுக்கிறது தான் வழக்கம் போல். அப்புறம் அவ்வளோதான்.
எத்தனை நாள் ஃபாலோ பண்ணிருக்கீங்க? போன வருஷம்லாம் எத்தனை நாள் ஃபாலோ பண்ணீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு 1 month
ரெண்டு பேரும் சேர்ந்து 3 மாசம் பண்ணீங்களா?
1 month 1.5 month நான் இருப்பேன், அவள் இருப்பா. நான் வந்து ஈஸியாக டெம்ப்ட் ஆகிடுவேன்.
சரி, டயட் வந்து இத்தனை வருஷமா சொல்லிட்டீங்க, இந்த வருஷம் என்னெல்லாம் பண்ண போறீங்க, என்ன ரெசல்யூஷன் வச்சிருக்கீங்க?
அதனால்.
இப்போ டயட் தாண்டி ஜிம் போலாம் அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஜிம் மாதிரி இல்ல. வீட்லயே ஹெல்தி ஃபுட்டு அந்த மாதிரி தான். ஜங்க் எதுவும் சாப்பிடாம.
சுத்தி சுத்தி சாப்பாட்டுலயே வேற ஏதாவது?
அதுதான் கஷ்டமா இருக்கு. அத கண்ட்ரோல் பண்ண தான் முடியல.
ரொம்ப ஒரு வெளிப்படையான ஒரு மனிதர் நீங்க. எப்பவுமே நான் எடுப்பேன், ஆனா கடைபிடிச்சது இல்லை, இந்த வருஷமும் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ இத்தனை வருஷம் என்ன எடுத்தீங்க, உங்களால ஏன் அதை கடைபிடிக்க முடியாம போச்சு?
சூழ்நிலைகள் மேடம், சூழ்நிலை தான். அதுக்கு அப்படி சொல்லணும். நான் கரெக்டாக தான் இருந்திருக்கேன். சூழ்நிலை கரெக்டாக ஓரளவுக்கு அமையலை, என்னால் அமைக்கிறதுக்கு தெரியலன்னு தெரியல. ஆனால் இப்போ நான் அமைக்கிறதுக்கு நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன் மேடம்.
இப்போ நீங்க தயாரா இருக்கீங்க.
ஆமாம், இப்போ நான் ரொம்ப 100% இருக்கேன்.
ஆனா இப்ப அதுதான் இங்க கேள்வி, அப்படி என்னென்ன நீங்க தீர்மானங்கள் எடுத்தீங்க அதை கடைபிடிக்க முடியாம போச்சு?
தொழில் ரீதியாக நிறைய இருக்கின்றது, அப்புறம் சமுதாய இது, அதனால் எல்லாத்தையும் தாண்டி வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இதுக்கப்புறம் இப்போ நல்லா பண்ணணும் அப்படின்னு ரொம்ப இதாக இருக்குது, உறுதியாக இருக்கும் மேடம்.
இந்த புத்தாண்டு வந்து ரொம்ப ஒரு உறுதியாவே ஷில்பா கூட வந்து ஆரம்பிச்சிருக்கு. இதை தாண்டி சில ரெசல்யூஷன்ஸ் நம்ம எடுத்திருப்போம் இல்லையா? இப்போ டாக்டர் ஆகணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, அதுல சில ரெசல்யூஷன்ஸ், நான் காலையில இருந்து எந்திரிச்சு படிப்பேன் அந்த மாதிரி சிலது நம்ம குழந்தைல இருந்து எடுத்திருப்போம்.
கண்டிப்பா. ஆமா.
அம்மா நாளைக்கு பாருங்கம்மா நான் காலையில எந்திரிச்சிருவோம்மா அப்படின்னு சொல்லுவோம்ல.
ஆக்சுவலா என்னன்னா, ஆஸ் அ உமன் நம்ம எல்லாருமே நம்ம ஃபேமிலிக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டே இருக்கோம். நம்மளோட டைம், நம்மளோட எனர்ஜி, நம்மளோட பிரெயின் எல்லாமே A to Z நம்ம ஃபேமிலி ஃபேமிலி ஃபேமிலின்னு ரன் பண்ணிட்டே இருக்கோம். At end of the day நம்ம என்னன்ற ஒரு கொஷின் மார்க் வந்துட்டே இருக்கு. ஸோ நமக்கு உண்டான ஒரு காலம், அதை நம்ம வந்து உபயோகப்படுத்திக்கணும். அது கண்டிப்பா நான் இந்த விஷயத்துல எல்லா உமன்ஸ்க்கும் சொல்றேன், they will have their own dreams. அவங்கவுங்க இந்த வருஷம் கண்டிப்பா அவங்கவுங்க ட்ரீம்ஸை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணுன்றது என்னோட நீண்ட நாள் ஆசை. எல்லாருக்கிட்டையும் அது கோரிக்கையாகவும் நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ வளரக்கூடிய பள்ளி குழந்தைகளா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், சில விஷயங்களை வந்து நீங்க வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க? இப்போ வந்து நம்மளுடைய அம்மாக்கள் சொல்வாங்க, ஒழுங்கா ஸ்கூல் போகணும், ஒழுக்கமா இருக்கணும், காலையில எந்திரிச்ச உடனே முதல்ல சாப்பிடணும், அதை வந்து எல்லா வருஷமும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
இப்போ நீங்க எந்த மாதிரி விஷயங்களை வந்து வருங்கால சந்ததியினருக்கு சொல்றீங்க?
உணவு தான் மருந்து, மருந்துன்ற வார்த்தையே கிடையாது.
இந்த தமிழ்நாட்டு மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு அரிசியும் சரி, மண்ணும் சரி, காற்றும் சரி, எல்லாமே வந்து நமக்கு மருந்தாதான் இருக்கே தவிர்த்து தனிப்பட்ட முறையில் நம்ம மருந்து எடுத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. மக்கள் எல்லாருமே இந்த ஜங்க் ஃபுட்டுக்கு அடிக்ட் ஆயிட்டு பாரம்பரிய உணவை மறந்துட்டாங்க. அம்மாக்களும் அந்த உணவை வந்து சமைக்க மாட்டேன்றாங்க வீட்டில். முதல்ல அம்மா அப்பா திருந்தணும், வெளியில வாங்குறத நிப்பாட்டணும். வீட்டு சமையல் தான் வந்து நம்ம நாளையோட வருங்காலத்துக்கு அவங்களுக்கு வந்து சந்ததிகளுக்கு எல்லாத்துக்குமே உபயோகப்படும். அதனால மக்கள் எல்லாருமே வீட்டுல சமைக்கணும், பசங்களுக்கு இந்த பாரம்பரிய சமையல் என்னன்னு கற்றுக் கொடுக்கணும், அதுக்குண்டான உணவு அவங்களுக்கு கொடுக்கணும். கூட்டு குடும்பமா இருக்கணும். தனிப்பட்ட குடும்பம் நல்லதே கிடையாது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன விஷயம் உடனே வந்து விவாகரத்துன்னு ஓடிடுறாங்க. ஆனா பழங்காலத்துல கூட்டு குடும்பமா இருந்தனால எல்லாருமே வந்து ஒற்றுமையா இருக்கணும்னு இருப்பாங்க. அப்பா மாமனார் எல்லாருமே இருக்கனால ஒரு சின்ன பிரச்சனை பெருசாகாது, அவங்களுக்குள்ள சமாதானம் ஆயிடும். அந்த மாதிரி இருக்கிறது தான் நல்லது எப்பவுமே. ஸோ ஒருத்தரோட மனசுல இருக்கிற கவலைகளை அவங்க குடும்பத்தார்கிட்ட பேசி அதை தீர்த்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லாருமே ஒன்னா இருக்கணும். இந்தியாவில விவாகரத்துன்றது இருக்கக்கூடாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட யூனிட்டி தான் ஃபேமிலியோட யூனிட்டி, ஃபேமிலியோட யூனிட்டி தான் நாட்டோட யூனிட்டி. நல்ல உணவு சாப்பிடணும், நல்ல சிந்தனை எடுத்துக்கணும், நல்ல படிப்பை படிக்கணும். நாளை என்ற எதிர்காலத்துக்கு நல்ல சந்ததிகள் வந்து நம்ம முன்னுக்கு எடுத்துட்டு வரலாம்.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
இப்போ வரக்கூடிய சந்ததியினருக்கு நீங்க என்ன சொல்றீங்க? இந்த விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும், நான் என்னுடைய வயதுல தவற விட்டுட்டேன், நீங்க வந்து கடைபிடிக்கணும்னா என்னெல்லாம் சொல்வீங்க?
மெயினாக வந்து ஒழுக்கமாக இருக்கணும் மேடம், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
அது இருந்தாலே நம்ம சமுதாயத்தில் ஓரளவுக்கு காமராஜர் சொன்ன மாதிரி ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
நேத்து வரைக்கும் மத்தவங்க தான் மதிக்காம இருந்தாங்க, இப்ப பெத்தவங்களும் மதிக்க மாட்டேங்கிறாங்கடா.
யாரையும் தெரிஞ்சு ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நெனைக்கிறேன். அது ஒரு விஷயம்.
ம். ம்.
இதுவரைக்கும் பண்ணதில்ல. இனிமே தெரிஞ்சு கூட அது மாரி பண்ணக்கூடாது. அது ஒண்ணு இருக்கு. புடிச்ச விஷயத்த புடிச்சுக்கணும். அத அப்படியே விடக்கூடாது அப்படின்ற மாரி அது ஒண்ணு இருக்கு.
உண்மையாக சொல்லணும்னா 70% எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லோரும் ட்ரிங்க்ஸ் பண்ண மாதிரி ஒரு இது இருக்குது.
ம்.
அதுலேருந்து ரொம்ப வெளியே வரணும். அதில் வெளியே வந்துட்டாலே எல்லோரும் போதும். அது வந்து இப்போ நான் கூட எனக்கு 50 வயசு ஆகிடுது, இது வரைக்கும் நான் அந்த மாதிரி இல்லாததுனால எந்த நம்பிக்கை இருக்குது.
ம்.
இப்போ ஒழுக்கமாக அப்படின்ற மாதிரி நான் ஃபாலோ பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு இது இருக்குது, திருப்தி இருக்குது. அது மாதிரி எல்லாரும் இருக்கணும், ஒழுக்கமாக மெயினாக இருக்கணும். உழைப்பு ரெண்டாவது கூட வச்சுக்கலாம். ஆமாம்
இப்போ வரக்கூடிய பள்ளி பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க எந்த மாதிரியான தீர்மானங்கள் எடுத்தீங்கன்னா நீங்க வந்து வாழ்க்கையை நெறிப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் மேடம். அம்மா அப்பா பேச்சு கேட்கணும் கொஞ்சம் ஓரளவுக்கு.
ம்.
இப்போ பிள்ளைங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக அம்மா அப்பா பேச்சு கேட்குற மாதிரி தெரியுது. ஆனால் அம்மா அப்பா பேச்சு கேட்கணும் மெயினாக, பெரியவங்க பேச்சை கேட்கணும்.
இப்போ வந்து
அவனுங்க மூஞ்ச பாரு, எது சாணி எது மூஞ்சின்னு தெரியுதா? எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கு.
ஏய் டாடி,
பசங்க கல்வி முறை சுத்தமா சரியில்லை. எல்லாருமே செல்போனுக்கு அடிக்டா இருக்காங்க. பேரண்ட்ஸ் செல்போனுக்கு அடிக்டா இருக்காங்க. செல்போன்ன்றது முதல்ல நிப்பாட்டணும், ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமையா ஒரு டிவி இருந்தா சந்தோஷமா இருந்தது. இப்ப ரூம் ரூமுக்கு டிவி, ஆளாளுக்கு வந்து அவங்களோட தனிப்பட்ட முறையில அவங்கவுங்க சேனல் பாக்குறாங்க. ஒரு ஒற்றுமைன்றதே இல்லை. ஒரு சாப்பாடு விஷயத்துல ஒற்றுமை இல்லை, ஒரு படம் பார்க்கறச்ச ஒற்றுமை இல்லை.
எப்படி சொல்றதுன்னா, ஒற்றுமைன்றதே தனிப்பட்ட முறையாக போயிடுச்சு. அவங்கவுங்க செல்போன் ஒவ்வொரு கார்னர் ஆயிடுச்சு.
யார் யார்கிட்டலாம் சண்டை போட்டிங்களோ அவங்ககிட்டலாம் போய் பேசிடுங்க. ஒரே லைஃப் தான் நம்மளுக்கு. யாரையும் ஹர்ட் பண்ணாதீங்க. விட்டு கொடுத்து போங்க. ஹாப்பியாக இருங்க எப்பயுமே. ஒரே லைஃப் தான், எப்பயுமே சிரிச்சுட்டே ஸ்மைல் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான் இருப்போம். மற்றவங்களாம் சொல்லுவாங்க எப்போ பார்த்தாலும் பல்ல காட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்ட்டு. பட் அவ்வளோதான், ஒரு லைஃப்பில் திரும்ப மறு ஜென்மம்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியல. அதனால் எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும்.
எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. இரண்டு பேருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Thank you. Happy new year.
எல்லாருக்கூடயும் சந்தோஷமா பேசுங்க, நல்லதை மட்டுமே யோசிங்க, நல்லதே நடக்கும்.
நன்றி. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்மா.
ஆனால் நல்லா படிக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி ஐயா.
பேத்தி கல்யாணம் தான் மெயின், அதுதான் மெயின் ஃபஸ்ட்டு. பேத்தி கல்யாணம் பண்ணிக்கணும். நான் எல்லாம் பண்ணியாச்சு. 61 வயசு எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாம் செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. நியூ இயர்க்கெல்லாம் கலாட்டா பண்ணியாச்சு, பீச்சுக்கு போயாச்சு, எல்லா இடத்துல பப்பு கேப் எல்லாத்துக்கும் போயாச்சு. இனிமேல் என்ன போகிறதுண்ணா? எங்கே நீங்கள் சொல்லுங்கள், எங்கே போகிறது சொல்லுங்கள்.
சரி, நன்றி ஐயா. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Same to you.
வணக்கம், உங்களுடைய பெயர்?
சிம்மா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சிங்கப்பூர்.
உங்களுடைய பெயர்?
மஹதி ஃப்ரம் சிங்கப்பூர்.
ஐயா வணக்கம், உங்களுடைய பெயர்?
சாமி சரணம், கே சுனிஷ்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா?
நம்ம ஊரு கேரளா, நம்ம வெறும் அண்டமான் நிக்கோபார் ஐலண்ட்ஸ்.
பேசுறீங்க ஐயா, உங்களுடைய பெயர்?
சாமி சரணம், என் பேர் சக்திவேல்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அந்தமான்ல இருந்து.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பெயர்?
என் நேம் டாக்டர் பவித்ரா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க பவித்ரா?
சென்னை தான்.
இப்போ நம்ம வந்து புத்தாண்டுக்கு வந்து சில தீர்மானங்கள்லாம் எடுப்போம் இல்லையா? அடுத்த வருஷம் புத்தாண்டு பிறக்கட்டும், நான் பாருங்க நாளைல இருந்து என்னெல்லாம் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சில விஷயங்கள் வச்சிருப்போம் இல்லையா? வரக்கூடிய 2026ல நீங்க என்ன ரெசல்யூஷன்லாம் எடுக்கலாம் அப்படின்னு இருக்கீங்க?
I think இன்னும் கொஞ்சம் புத்தகங்கள் லைக் புக்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறேன். அதுதான் என் ரெசல்யூஷன்.
காலம் என்பதை பொன்னாக்கி, கல்வி என்பதை பொருளாக்கி, பண்பையும் அன்பையும் இழக்காமல்.
எனக்கு வந்து உடல் நலத்தை பார்க்கணும். ஏன்னா வந்து படிச்சுட்டே இருக்கிறதுனால ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. கொஞ்சம் அந்த வெளியில் போய் நடக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி வச்சுக்கலான்னு இருக்கேன். செய்யணும். ஆனால் ரெசல்யூஷன் வச்சா மட்டும் போதாது.
ஆக்சுவலா இதுதான் பாயிண்ட், மகதி சொன்னதுதான். ரெசல்யூஷன் எடுப்போம், அதை வந்து நம்ம கடைபிடிக்க மாட்டோம்.
நம்ம இந்த வருஷம் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவாலிட்டி கொஞ்சம் அதிகமாக, அதனால் அந்த எர்த்லி கொஞ்சம் கம்மி பண்ணி ஸ்பிரிச்சுவாலிட்டி. அப்போ நம்ம இப்போ சபரிமலை போயிட்டு வந்தோம். அப்போது we are looking for some more spiritual places to visit.
Okay.
So in that.
நீங்க?
சேம் சேம் சார் என்ன சொன்னாங்களோ அதே தான் நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதே கண்டினியூ பண்ணோம்னு எங்களோட ரெசல்யூஷன்.
ஞான பழத்துக்காக தாய் தகப்பனையே சுத்தி வந்த பிள்ளையாரையும் மிஞ்சிட்டாண்டி நம்ம மகன் குழந்தை வேலு.
இல்ல, பல வருஷமா வச்சதான் உடம்பு குறைப்பேன், உடம்பு குறைப்பேன், உடம்பு குறைப்பேன் சொல்லுவேன், ஆனா செய்ய மாட்டேன்.
அப்பளம் தெரிக்குதுரோ.
இதை வந்து எத்தனை நாட்கள் உங்களால கடைபிடிக்க முடிஞ்சது போன வருஷம்?
ஒரு 2-3 நாள் அவ்வளவுதான், அதோட முடிஞ்சிடும். அது பொங்கல் வந்துடும், பொங்கல் வைபோட முடிச்சிருவோம்.
தீர்மானம் கிடையாது.
அதான் சொல்றேன், தீர்மானம் வந்து ஒரு 1 வீக்
கூட ஃபாலோ பண்ண முடியாது. தீர்மானம்
ஒரு 1 வீக் அவ்வளவுதான். அந்த இது ஒரு பொட்டன்ஷியலோட போவோம். அந்த பொட்டன்ஷியல் வந்து 1 வீக் கழிச்சு யாராச்சும் ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்னு கூப்பிடுவாங்க. நாங்க போய் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஈட் பண்ணிட்டு வந்துருவோம்.
ஆக்சுவலா அவங்க முடிவு எடுத்திருக்காங்க, தீர்மானம்லாம் எடுக்கல, முடிவு எடுத்திருக்காங்க.
ஆமா, இந்த வாட்டி வந்து சரி ஓகே இத்தனை வருஷம் விட்டாச்சு, இதை வந்து இப்படி பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கோம். ஆனா தெரியல,
விட்டதை பிடிக்கலாம்னு நினைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, வேற வேற உடம்பு குறைக்க இதெல்லாம் வேற,
அவ்வளவுதான். மிச்சம் கரெக்டா தான் நடக்குது. இந்த உடம்பு குறைக்கிறது மட்டும் தான் நடக்க மாட்டேங்குது.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா, எக்கிக்கிட்டே வா.
இதற்கு முன்னாடி நீங்க எடுத்த ரெசல்யூஷன்ஸ்லாம் என்ன? எத்தனை நாள் அதை கடைபிடித்திருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி ரெஜிஸ்ட்ரேஷன் அதே புக் படிக்கிறது தான். ஆனால் அதை பண்ணல இந்த வருஷம். ஸோ அடுத்த வருஷம் அதை பண்ணலான்னு யோசிப்பேன். ஆனால் அது நடக்குமா எனக்கு தெரியாது.
ஒவ்வொரு வருஷமும் இதே எடுப்பீங்க, ஆனால் கடைபிடி. சரி, வேற புத்தகம் படிக்கிறதை தவிர்த்து வேற
இன்னும் கொஞ்சம் டிராவல் பண்ணணும்னு ஆசை. அவ்வளோ.
இதை வந்து எத்தனை நாள் வந்து கடைபிடிப்பீங்க? ஒரு மாசம்,
ஒரு மாசம், ஒரு வாரம்.
அடுத்த வருஷம் பிறந்த உடனே வேற ஒரு ரெசல்யூஷனுக்கு போயிடுவீங்க.
ஆமா.
சரி, இது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் எடுத்திருக்கீங்க? இந்த புத்தகம் படிக்கிறது, இந்த டிராவல் பண்ணணும் அப்படின்னு தாண்டி நான் ஒரு ரெசல்யூஷன் எடுத்தேன், அதை ஒரு நாள் கூட என்னால கடைபிடிக்கவே முடியலன்னா என்னது அது?
டயட் பண்ணணும். அது கடைசி ஒரு நாள் கூட ஒழுங்கா பண்ணது இல்லை.
ஒரு நாள் கூட பண்ணது எனக்கு காரணம் என்ன?
காரணம் லைக் சாப்பாடு பார்த்த உடனே ஆசை வரும்.
சாப்பாடு தான் எங்களுக்கு முக்கியம்.
ஆமா.
அந்த மாதிரி.
அப்போ
எனக்கு வந்து திறமைகள் வளர்க்கணும் நான் வந்து வச்சிருந்தேன் போன இந்த வருஷம். அது வந்து ஒரு 6 மாதம், கடந்த 6 மாதம் வந்து கடைப்பிடிச்சிட்டு தான் இருக்கேன்னு சொல்லுவேன். அதாவது வந்து ஸ்டாக் அண்ட் ஷேர் படிக்கிறது, ஃபைனான்ஸாக இருக்கட்டும், பிடிச்ச மாதிரி ஸ்கின் கேராக இருக்கட்டும், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எனக்கு இப்போலாம் டைம் கிடைக்கிறது படிக்கிறது தான். அதுதான் கடைபிடிச்சிருக்கேன்னு சொல்லுவேன்.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உண்மையை சொல்றாங்க. இவங்க நான் 6 மாசம் கடைபிடிச்சிருந்தாங்க, நம்ம இவங்க பாருங்க ஒரு நாள் கூட கடைபிடிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்ப வரக்கூடிய பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க சில விஷயங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா என்னெல்லாம் கடைபிடிக்க சொல்வீங்க?
கடைபிடிக்கணும்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வந்து இப்போதைக்கு வந்து மனநிலையை கடைபிடிக்கணும்னு சொல்லுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
கண்டிப்பா. ஸோ அவங்களுக்கு வந்து படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், அது பார்த்துக்கொண்டே வந்து மனநிலையை வந்து நான் பார்த்துக்கொள்ளணும். அதாவது வந்து பிடிச்சது செய்யறதா இருக்கட்டும், வெளியில போறதா இருக்கட்டும், அந்த செஞ்சுட்டே இருக்கணும். வாழ்க்கைனா அப்படிதானே, வேலை வேலைன்னு போக முடியுமா? ஸோ அதுதான் நான் சொல்லுவேன்.
நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க?
அவங்க சொல்றது மாதிரி தான், லைஃப் என்ஜாய் பண்ணணும்.
பெரிய பெரிய என்ன மவுண்ட் எவரெஸ்ட்னு இருக்கு, அது ஏறணும், போகணும் அப்படின்ட்டு.
ஓகே, போகணும் அப்படின்ட்டு.
அப்புறம் நான் சின்ன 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 மலையெல்லாம் ஏறிட்டேன். அந்த பெரிய இன்னும் பாக்கி இருக்கு. அப்போ இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் அது ஏறணும்.
நீங்க
ரெண்டோட ஆம்பிஷன் அதுதான், சேம் தான். இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம், எங்கள் டார்கெட் கண்டிப்பாக முடிச்சிருவோம்.
சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு மவுண்ட் எவரெஸ்ட் போகணும் அப்படிங்கிறது இவங்களோட ஆசையா.
அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதுக்கப்புறம் அது ஒரு எவரெஸ்ட் தானே,
அதுவே ஃபர்ஸ்ட் ஸ்டெப். சரி, வந்து இது வந்து எத்தனை நாட்கள், எத்தனை வருஷமா இது தோண்டிட்டு இருக்கு உங்களுக்கு?
சின்ஸ் 10 வருஷம், சின்ஸ் 2015.
ஏன்னா ஒரு குழந்தையா இருக்கிறதுல இருந்து.
ஆமா, எங்க 2015 வந்து நாங்க ஸ்கூல் முடிச்சோம். அப்பையில இருந்து இப்ப வரைக்கும்.
சரி, இப்போ ஸ்கூல் படிக்கும் பொழுது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசும்போது, அடுத்த வாட்டி பாருடி நான் எப்படி ஆகணும் மட்டும் அந்த மாதிரி சில ரெசல்யூஷன்
பேசுறது இல்ல. ஸ்கூல்ல எல்லாம் நாங்க அப்படி பேசல. ஒரு செகண்ட் இயர் தேர்ட் இயர் படிக்கும் போதெல்லாம் ட்ரை பண்ணோம், இது பண்ணணும் அது பண்ணணும்னு. ஜிம்முக்கே ஒரு எப்படியும் லேக்ஸ் கணக்குல இழந்துட்டோம்.
எவ்வளவு ஒரு நேர்மையான ஒரு பதில் பாருங்க. நான் முடிவு மட்டும் தான் எடுத்தேன், இது வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணதே இல்ல.
வெற்றிகரமா போய் ஜிம்மில் போய் இவ்வளவு மந்த்லி மந்த்லி, அதுவும் 2 மாசம் 3 மாசம் இல்ல, கட்டினா ஒரு வருஷத்துக்கு தான் கட்டுவேன்.
சரி, இப்போ வந்து உங்களால அதை கடைபிடிக்க முடியாம போயிடுச்சு. இப்ப வரக்கூடிய ஒரு சந்ததியினர் பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, இதை வந்து நீ கடைபிடித்தா என்ன மாதிரி இல்லாம உங்களால கான்பிடண்டா அதை கடைபிடிக்க முடியும்னா என்னெல்லாம் சொல்வீங்க தீர்மானங்கள்?
இதுதான் ஜிம்முக்குலாம் ரெகுலரா ஃபர்ஸ்ட்ல இருந்தே போயிடுங்க. இந்த வந்து உடம்புக்கு ஏத்துனா தான் நான் போவேன், இறக்குனா தான் போகணும் இல்ல.
நாட்டுல வந்து பல பிரச்சனை இருக்கு, ஜிம்முக்கு போய் சாப்பிடுறது.
ஆமா, பல பிரச்சனை வந்து வேற யாருன்னா மோட்டிவேட் பண்ணுவாங்க. இந்த ஜிம்முக்கு போறல நம்மளே மோட்டிவேட் ஆகணும், நம்மளே ஆகி நம்மளே போகணும். மிச்சம் எல்லாம் யாருன்னா ஒருத்தர் தட்டுனா போயிடலாம்.
சரி, நீங்க சொல்லுங்க.
எப்படி வந்து ஜிம்முக்கு போவாங்கன்னா தலப்பா கட்டிக்கு மேல இருக்க ஜிம் போவாங்க. ஜிம் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு கீழே தலப்பா கட்டில சாப்பிட்டுட்டு வந்துருவாங்க.
தின்னு, என்ன வேணாலும் தின்னு, இந்த நாளைக்கு டயட் வச்சிருவேன், நாளையில இருந்து டயட் இருப்பேன்னு சொல்லாத.
ஏறும்போது ஏறதுதான், திரும்ப இறங்கும் போது. சரி, அப்போ நீங்க உங்களுக்கு என்ன தீர்மானங்கள்லாம் இருக்கு?
ஒண்ணுமே
அவங்க எவ்வளவு நேர்மையா ஒத்துக்கிட்டாங்க. நீங்களும் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன மாதிரி தீர்மானம்?
நேர்மையா ஒண்ணுமே இல்ல.
இது வரைக்கும் குழந்தைல இருந்து எந்த
எந்த பண்ண முடியாதுன்னு தெரியும், அதனால பண்ணதே கிடையாது. போற போக்குல போக வேண்டியதுதான்.
சரி, ஓகே.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல, நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
கிடைக்கிற டைம் ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்க. நாங்களாம் மிஸ் பண்ணிட்டோம், ஐயோ டைம் விட்டு போச்சு, பண்ணியிருக்கலாமோ, டைம்க்குள்ள பண்ணியிருக்கலாமோ, அப்படி இல்லாமல் எந்த டைமில் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணி முடிச்சிருங்க. அதுவும்
ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படிங்கறத ரொம்ப அழகாவே சொன்னீங்க. ரொம்ப நன்றி. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Thank you so much.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இரண்டு பேருக்கும்.
Happy new year.
நன்றி நன்றி நன்றி. சரி, நன்றி. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும்.
Happy new year.
அம்மா வணக்கம், உங்களுடைய பெயர்?
மகாலட்சுமி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கம்மா?
இங்கே தான், சென்னை தான்.
உங்களுடைய பெயர்?
காவ்யா.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
பாண்டிச்சேரி.
உங்களுடைய பெயர்?
மது.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சென்னை தான்.
நீங்க?
அம்ரீன், சென்னை. ரீத்து மரியா ஜோசப்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கேரளா.
நீங்க? உங்களுடைய புத்தாண்டு வருது அப்படின்னு சொன்னா ரெசல்யூஷன்ஸ், அதாவது தீர்மானங்கள் எடுப்போம்.
தேவிகா, கேரளா.
இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எடுப்போம் இல்லையா? இப்போ வரக்கூடிய 2026ல இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நீங்க என்ன மாதிரி தீர்மானங்கள் எடுத்திருக்கீங்க?
ஆக்சுவலாக அதை எடுக்காமல் இருக்கிறதே நல்லது தான். ஏன்னா எடுத்து அதை ஃபாலோ பண்ணணும்ல. ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம எடுக்காமே இருக்கலாம்.
ஆணியே புடுங்க வேணாம்.
நிறைய பேருக்கு உதவி செய்யணும், அது நான் நிறைய நினைப்பேன். எப்போவுமே நினைக்கிற விஷயங்கள் தான், யாராக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது.
அது இன்னும் கொஞ்சம் நிறையா சர்வீஸ் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அது சீக்கிரமாக பண்ணுவேன்.
ஐயோ, எப்படி ஒரு நல்ல மனசு பாருங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணணும் அப்படிங்கறதா ரெசல்யூஷனே வாங்க.
குழந்தை இருந்த டைமில் வச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு கொஞ்சம் கூட இங்கே ஒர்க் பண்ணோம் ഞങ്ങൾ. அப்போ வந்துட்டு கொஞ்சம் கூட கரியர் பில்ட் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த அது வந்து கொஞ்சம் செட் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஹெல்த்தி ஒர்க் அவுட் ഒക്കെ மெயின்டைன் பண்ண நினைக்கும், அது നടക്കത്തില്ല. அப்புறம் എന്താണ് money management something like that അങ്ങനെയൊക്കെ. അത്രേ ഉള്ളൂ.
இப்போ ஒர்க் பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது வந்து இப்பதான் உங்களுக்கு தோணி இருக்கும். ஆனா அந்த ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க.
ரொம்ப ரொம்ப நாளா தோண்டிட்டு இருக்கு.
ரொம்ப வருஷமா தோணிட்டு இருக்கு.
ஆமா, சுகர் கட் எடுக்கும், ஆனா அது அப்படியே வந்துட்டு ட்ராப் பண்ணி அன்னைக்கு ஏதாச்சும் சுகர் சாப்பிடும்.
அது வந்து சரி, ஒரு எத்தனை நாள் அதை கடைபிடிச்சிருக்கீங்க ஒரு மேக்ஸிமம் அதிகபட்சமா?
இந்த டயட் அந்த ஹெல்த்தி அதோ 2 டேஸ் ഒക്കെ மேக்ஸிமம்.
ஆமா ஆமா. சரி, வேற இதுக்கு முன்னாடி என்ன ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் எடுக்கணும்னு நினைச்சு தவற விட்டுருக்கீங்க?
அது மாதிரி நிறையவே இருக்கும். நம்ம இந்த ஆமா, நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கா? ம்
ஹெல்த் கான்ஷியஸ் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கணும்னா நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும்.
ம்
டெய்லி வாக்கிங் போகணும்.
ம்.
அந்த மாதிரிலாம் நிறைய நினைப்போம். ஆனால் வாக்கிங் போவோம், ஒரு 1 மந்த் போவோம். ரொம்ப விக்ரஸாக போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா விட்டுருவோம்.
ரொம்ப ஒரு நேர்மையான பேச்சு. நான் நிறைய செஞ்சு நினைச்சிருக்கேன், ஆனா எதுவுமே நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு.
ப நிறைய பண்ண முடியாமல் போகும்.
ம்.
ஒர்க் லோடு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறையா இருக்கும்.
ஓகே. ம்
அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி நம்ம ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும், இல்லை வாக்கிங்காவது போகணும் அப்படிங்கிறது முடியாது.
ம் ம்
பண்ணுவோம், ஒரு 1 மந்த் பண்ணுவோம், அதுக்கப்புறம் விட்டுருவோம்.
ம் ம்.
அந்த மாதிரி நிறையா ஸ்கிப் ஆகி போயிருக்கு.
எதுவுமே ஐடியா இல்லைங்க.
எதுவுமே இல்லையா? நீங்க
நானும் ஒர்க் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒர்க் போகிறது தான் என்னோட தீர்மானமாக இருக்குது.
தீர்மானங்களே இல்லைங்க, வெறும் முடிவு மட்டும் தாங்க நாங்க எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இப்போ நீங்க குழந்தையில இருந்து சில ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்க. ஸ்கூல்ல எல்லாம் நம்ம பேசிப்போலே, அடுத்த வாட்டி பாலிட்டி நான் இதெல்லாம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிப்போம் இல்லையா? நாளை காலையில எந்திரிக்கிறேன், ஜிம்முக்கு போறேன், சாப்பிடுறேன், தூங்குறேன், அந்த மாதிரி எடுப்போம் இல்லையா? ஓகே.
அப்படின்னு பார்த்தா பொய் பேசக்கூடாதுன்னு எடுத்தோம்.
ம்.
அத்தனாலே அதை விட முடியாம
அத கூட ஃபாலோ பண்ண முடியாது. அப்புறம் வேற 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 அப்போ ஃப்ரெண்டு கிட்ட அப்படி ரெசல்யூஷன் எடுக்கலாம்னு சொன்னதே பொய்யா?
அவ்வளோதான். இன்ட்ரெஸ்டிங்காக வேற எதுவும் இருக்காது. ஆமா, அதுவே பொய் தான்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
சரி, இப்ப வரக்கூடிய சங்கதி பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சில விஷயங்கள் நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா, நான் தவற விட்ட விஷயங்கள் நீங்க கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா என்ன சொல்வீங்க?
நான் தவற விட்டதுன்னு இல்லை.
ஆ.
இப்போ வர்ற ஜென்ரேஷனுக்கு சொல்கிற ஒரே வார்த்தை, ஃபோன் ரொம்ப பார்க்கக்கூடாது. மெயினாக வந்து தூக்கம் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன்னா அவங்க ஒர்க் ப்ரெஷர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ ஐடியில் இருக்காங்க, நிறைய கஷ்டப்படுறாங்க.
ம். ம்.
இப்போ இவங்க தூங்குறது பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சுக்கிட்டே இருந்துட்டு 1 மணி 2 மணி அந்த டைம் தான் தூங்கவே ஆரம்பிக்கிறாங்க. தூங்க ஆரம்பிச்சுட்டு மதியம் எந்திரிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம உடம்புக்கு நம்மளோட இதுக்கு வந்து அது சரியா இல்லை.
தூங்கணும். தூக்கம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இந்த டைமுக்கு தூங்கணும். தூங்கணுன்றதை விட டைமுக்கு தூங்கணும். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சா பிரிஸ்காக எழுந்திரிக்கலாம். இவங்க மத்தியானம் எழுந்திரிச்சு என்ன வேலை பண்ண முடியும்? ஃபோன் அடிக்ஷன் வந்து கண்டிப்பாக நிறுத்தணும். அது ஒன்று தான் நான் வர ஜென்ரேஷனுக்கு சொல்கிறது.
எல்லா அம்மாக்களோட ஒரு இந்தியன் டிப்பிக்கல் அம்மாக்களுடைய பிரச்சனை இதுதான். எல்லா அம்மாக்கள் சார்பாகவும் அவங்க பேசிட்டாங்க.
ஆமாம். ம்.
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்மா.
Thank you.
நன்றிம்மா.
ஃபர்ஸ்ட் திங் வந்துட்டு இந்த பப்ளிக் பிளேசஸ் வந்துட்டு க்ளீனாக வைக்கிறது.
ஓகே, ரொம்ப ம் ம்
ஒன் திங் வந்துட்டு நம்மளான அது வந்து டர்ட்டி ஆக்குனது. அது இங்கே பார்த்ததுல நான் அது நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது.
ம்
நம்ம ப்ரெமிசஸ் நம்ம തന്നെ க்ளீன் பண்ணி வச்சா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மற்றவங்களுக்கு, அந்த க்ளீன் பண்ணுன அவங்களுக்கு வந்துட்டு.
ம் ஆ.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
அதுதான்.
ஒரு வார்த்தை சொன்னாலும் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க, பொது சுத்தம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Thank you, thank you. Happy new year.
நன்றி. புத்தாண்டில் நான் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில புத்தாண்டில் எடுக்கக்கூடிய புதிய தீர்மானங்கள் பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். நிறைய தீர்மானங்கள் பத்தி மக்கள் வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. சிலர் பொது இடங்களை வந்து சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சில தாய்மார்கள் வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சிலர் வந்து நிறைய இடங்களை தூய்மையா வச்சுக்கணும், அந்த மாதிரி நிறைய கருத்துக்களை வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்போ தீர்மானங்கள் அப்படிங்கிறது வந்து சில பேர் என்ன சொன்னாங்க, நான் தீர்மானங்கள் எடுக்காம இருக்கிறதே தீர்மானம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ தீர்மானங்கள் அப்படின்னு வரும் பொழுது நம்ம வந்து இதை கடைபிடிக்கிறோமா அப்படிங்கிறத தாண்டி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நெறிப்படுத்தவும் ஒழுங்குபடுத்தவும் இந்த தீர்மானங்கள் அப்படிங்கிறது பயன்படுத்தி உங்களுக்கும் இந்த தீர்மானங்கள் எடுத்து வரக்கூடிய புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நாள் நல்வாழ்த்துக்கள். இதே போன்று மற்றும் ஒரு அருமையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.